நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. இன்று தலைவர் Rajinikanth அவர்கள் ராகவேந்திரா மண்டபத்தில் ஒரு திருமண நிகழ்வில் பங்கேற்றிருக்காங்க. பங்கேற்று முடிச்சுட்டு தலைவர் வெளியே கிளம்பும் போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோ தான் இப்போது செம வைரல் ஆயிட்டிருக்கு. தலைவர்கிட்ட முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது தலைவர் இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ கெட்டப்புக்காக தாடி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து தாடியை சேவ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை சமீபத்தில் ஒரு ப்ரோமோ ஷூட் ஒன்று நடந்தது இல்லையா? அதாவது தலைவர் Rajinikanth அவர்களும் கமல்ஹாசனும் நடிக்க போகிற ஒரு படம் Thalaivar ஒன் செவன்ட்டி ஃபோர். அந்த படத்துக்கான ப்ரோமோ ஷூட்டில் தலைவரும் கமல்ஹாசனும் பங்கேற்றிருக்காங்க. ரெண்டு பேருமே எயிட்டிஸ் லுக்கில் இருக்காங்க அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. ஒருவேளை அந்த படத்துக்காக தான் தலைவர் வந்து கெட்டப் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, மொத்தத்தில் நம்மளுக்கு தலைவரோட தரிசனம் கிடைச்சாலே அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம்தான். தலைவர் தரிசனம் கோடி புண்ணியம்.